ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே கனியோட ஜாதகம் மட்டும் காணும்னு சொல்லி தேடிட்டு இருக்க கேப்பில் பாண்டியம்மா பேக்கை தூக்கின்னு எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. அது பேக்கில் என்ன இருக்குன்னு பாரு, உடனே புடி அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பரணி ஓடி வராங்க. பாண்டியம்மாவை பிடிக்கிறாங்க. பேக்கை இது பண்ணால் வந்துட்டு பேக்குள்ளே ஜாதகம் வந்துட்டு விழுது. அடிப்பாவி அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாங்க. பாண்டியம்மா பற்றின உண்மையெல்லாம் தெரிய வருது. உடனே கோவப்பட்டு கழுத்தை நெரிக்கிறாரு நம்ம சண்முகம் ஒரு பக்கம். பாண்டியம்மா இவங்க அடி தாங்க முடியாமல் ஓடி போய் வீட்டுக்குள்ளே கதவை சாத்திக்கிறாங்க. அப்புறம் போலீஸ் வச்சு இதை வச்சு இடித்து அதை வச்சு இடித்து இது பண்ண பார்க்குறாங்க. இப்போ கண்டி நீ வெளியே வரல, உன்னை இந்த வீட்டோட வச்சு கொளுத்திடுவேன் அப்படின்ற மாதிரி பாண்டியம்மா மிரட்டிட்டு இருக்கிறாரு சண்முகம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாண்டியம்மா இவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி சவுந்தர பாண்டிக்கு நீ என்னை எப்படியாவது காப்பாற்ற, அவன் என்னை கொல்ல பார்க்குறான், ஏதாச்சும் வந்துட்டு அவன் கேட்டு இது பண்ணான்னு வச்சுக்கோ, நான் உன் பேரை தான் சொல்வேன், நீ தான் வந்துட்டு கனியை கடத்த சொன்னேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சவுந்தர பாண்டி நான் உனக்கு எதுக்கு ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே செம்மையாக வந்துட்டு பயந்து போயிடுறாரு சவுந்தர பாண்டி. உடனே கிளம்புறாரு அவங்கள காப்பாற்றுறதுக்காக. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.